வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16/7/2025 இன்றைக்கி dear பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. இதில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த 3ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நேற்று யாராவது தயவுசெய்து வீடியோ பார்க்காம இருந்தால் பாருங்கள். எதனால் சொல்கிறேன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். இந்த அதாவது 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு கொடுத்தோம். அது மாதிரி நமக்கு ஒரு நல்ல வின்னிங் தான் வந்துச்சு. நம்ம இதை எதிர்பார்த்தோம், கண்டிப்பாக வந்து 3ஆம் நம்பர் திரும்ப வரும். அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கான சான்ஸும் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நேற்று பார்க்காதவங்க தயவுசெய்து பார்த்துருங்க. அதே மாதிரி இந்த 1 மணி ஷோவுக்கு அதே மாதிரி 8 மணி ஷோவுக்கும் நமக்கு என்ன சொன்னால் 3ஆம் நம்பரும் அதே மாதிரி 8ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா நமக்கு அதுக்கு முதல்ல அடித்த நம்பர் என்ன இருந்துச்சு, உங்களுக்கு 1ஆம் பெரிய நம்பர் வந்துச்சு, பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு கிடச்சிது. அதே தான் நமக்கு பேசிக்காக நம்ம என்ன சொல்கிறோன்னா, பெரிய நம்பர் எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம எப்போயுமே கொடுப்போம். அது மாதிரி தான் நமக்கு நேற்று வந்து மேட்ச் செட்டானக்கூடிய நம்பரில் 6 மணிக்கு வந்து 933ன்னு கொடுத்தோம். அதில் வந்து 3ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் கொடுத்தோம். நம்ம என்ன கொடுத்தோம், 3 9ங்கிறது கொடுத்தோம். 9 3ன்னு கொடுக்கல, 3 9 கண்டிப்பாக இடத்துல வரும்னு கொடுத்தோம், வந்துச்சு. அதே மாதிரி 8 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். 8 1 8ஆம் நம்பர் 1ஆம் நம்பரும் கட்டாயமாக வரும்னு எதிர்பார்த்து அது வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி பெண்டிங் நம்பர் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 9, சி போர்டில் 1. அடுத்து 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 6, சி போர்டில் 15. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 0, சி போர்டில் 0 தான். அடுத்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 4, சி போர்டில் 4 தான். அடுத்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 32, பி போர்டில் 8, சி போர்டில் 3. அடுத்து வந்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 28, சி போர்டில் 13. அடுத்து வந்து 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 7, சி போர்டில் 23. அடுத்து 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 5, சி போர்டில் 8. அடுத்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 17, சி போர்டில் 13. சரிங்களா? 13 17. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 வந்து ஏ போர்டில் 3, பி போர்டில் 23, சி போர்டில் 27. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. அது என்னங்கிறத தெளிவாக பார்த்தலாம். சரிங்களா? இதில் வந்து நமக்கு என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டு சி போர்டு சேர்ந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரி நம்பர்கள் ஏதாவது நீங்கள் கணக்கில் வச்சிருக்கீங்கன்னு எடுங்க. 8 மணி ஷோ 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் எனக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது நம்பர் வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 9 நம்பருங்க. நேற்று மாதிரியே இன்றைக்கும் கொடுக்குற மறுபடியும் 9 நம்பருக்கான பேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். பட் உங்கள் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு, சி போர்டில் வந்து நமக்கு 7, பி போர்டில் வந்து 7, ஏ போர்டில் அதாவது நம்ம என்ன சொல்கிறோன்னா அந்த ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 9 7ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு ஏ போர்டுலேயே மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் வந்து நமக்கு அந்த 3ஆம் நம்பர் வருது இல்லையா, 3ஆம் நம்பருக்கு நமக்கு என்ன பண்ணுறோம், 3ஆம் நம்பர் வந்துச்சுன்னா நமக்கு திரும்ப 3ஆம் நம்பர் கொடுத்தாங்க, 3ஆம் நம்பருக்கு மறுபடியும் 8ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா. அது மாதிரி இந்த 9ஆம் நம்பருக்கும் சரி, அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 6க்கு 7 அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 6க்கு 7, 6க்கு 9ங்கிற ரெண்டு. 6ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் 9 நம்பர் வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஒரு நம்பர் தள்ளி ஆடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக 7ஆம் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதே மாதிரி சி போர்டில் பி போர்டில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 6ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். எதுக்குங்க 6ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம்னா 6ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 68 இல்லையே நமக்கு 6 8 0 680 680க்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி தான் வருது. 6 8ங்கிற ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், 9 6ங்கிற நம்பர் ரொம்ப கொடுக்குறோம். அதாவது பார்த்தீங்கன்னா 68க்கு 96ங்கிற நம்பர் நமக்கு மேட்சிங்காக வருது. 68 96 அப்படிங்கிற இந்த நம்பர் மேட்ச் ஆகுது. அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் 4ஆம் நம்பர், சாரி பி போர்டில் 4ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு 4 நம்பர் வருதான்னு பாருங்கள். நான் என்ன கொடுக்குறோம், 74 அப்படின்னு வரலாம். பாருங்கள், ரெண்டு காம்பினேஷன் பாருங்கள். உங்களுக்கு 68க்கு முதல் காம்பினேஷன் வந்து 96, செகண்ட் காம்பினேஷன் வந்து 74. சரிங்களா? இது ரெண்டு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் கொண்டு வர, வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நம்பர் தள்ளி ஆடினாங்க பாருங்கள், மேலே ஒன்றுமே பெரிய மேட்டர் இல்லைங்க பாருங்கள். 9ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ஒரு நம்பர் தள்ளி ஆடுறாங்களா, அதுதான் பேசிக்கு. சரிங்களா? அதுதான் வந்து எப்பயுமே டியரை பொறுத்த வரைக்கும் ஆடுவாங்க. அதனால தான் நம்ம ஒரு நம்பர் தள்ளிங்கிற ஆட்டத்தை கொண்டு வரமே தவிர மற்றபடி ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் திரும்ப 0க்கு 8ங்கிற நம்பர் திரும்ப கொண்டாந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி கொண்டாந்து கொடுப்பாங்க. ஏன்னா 8ஆம் நம்பர் தொடர்ந்து வச்சுருக்காங்க இல்லையா? 3ஆம் நம்பர் எப்படி தொடர்ந்து 3 டைம் வச்சாங்களோ அதே மாதிரி மறுபடியும் நமக்கு இதில் 8ஆம் நம்பர் 2 டைம் வச்சுருக்காங்க. இன்னொரு டைம் 8ஆம் நம்பர் வைக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்களேன். எனக்கு அது மட்டும் தான் வருது. எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து 968ன்னு அடிக்கலாம், இல்லை அதாவது 742ன்னு அடிக்கலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக வருது. அதாவது 968 742 இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இது வந்து ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. சரிங்களா? இதில் ரொம்ப சிம்பிளுங்க. ரொம்ப நான் ஆடக்கூடிய நம்பர் வந்து எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 6ஆம் நம்பர் வந்து 8ஆம் நம்பர் வந்துடும், மேட்ச் ஆயிரும் கண்டிப்பாக. மிஸ் பண்ணாதீங்க. 9ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். சரிங்களா? மேட்ச் ஆகும் 2ஆம் நம்பர் இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு சி போர்டு இந்த 8 மணி ஷோ, 8 மணி ஷோக்கு நமக்கு கிடச்ச நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன 32, அதே மாதிரி 0 35. சரிங்களா? இதான் கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10 831. சரிங்களா? இதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம், 32, அதாவது 320 335 0 35 அந்த ஒன்று, அதே மாதிரி 10 831 இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸும். அதே மாதிரி நம்ம எப்போயுமே எப்படி கொடுப்போம், 6 8 0 இல்லையா, 680, அதே மாதிரி 831. புரியுதுங்களா? இந்த ரெண்டு நம்பருக்குமான நம்ம ஈக்குவல் சான்ஸ் கொடுப்போம். அப்படி தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறனாலும் கண்டிப்பாக 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட பெனிஃபிட்டாக வரும். அதனால தான் அது மாதிரி கொடுக்குறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நமக்கு ஏ போர்டு நமக்கு என்ன வரும்? 5ஆம் நம்பர் தான் வரும். ஏன் 5ஆம் நம்பர்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 8க்கு 5 6க்கு 5 ஒரு நம்பர் தள்ளி, புரியுதுங்களா? அந்த கணக்கு தான் கொடுக்குறோம். ஒரு நம்பர் தள்ளி 6க்கு 5, சரிங்களா? அதே மாதிரி 8க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நமக்கு கீழே நமக்கு இன்னொரு நம்பர் என்ன? ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பர் நம்ம 6க்கு 2, அதே மாதிரி 8க்கு 2 ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். ஏன்னா இது ரெண்டு நம்பருக்குமே ஈக்குவல் சான்ஸ் கொடுக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6க்கு 2ன்னு மேட்ச் ஆகும் ஒன்று, ரெண்டாவது 8க்கு 2ன்னு சூப்பராக மேட்ச் ஆகும், பெனிஃபிட்டாக மேட்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக இப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது மேட்ச் ஆகும். அது மாதிரி இருக்கான்றதையும் பாருங்கள். மேபி உங்களுக்கு அந்த மாதிரி கணக்கில் வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். 5 8 5 2ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஈக்குவல் சான்ஸாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியே நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா 8ஆம் நம்பர் இருக்கு இல்லையா? இப்போ வந்து நமக்கு என்ன பண்ணுறோம், 3ஆம் நம்பர் இருக்குது. 3க்கு என்ன அதிகமாக மேட்ச் ஆகும் அப்படின்னா 4ஆம் நம்பர். 3க்கு 4ஆம் நம்பர் ஒரு நம்பர் தள்ளி, ஒரு நம்பர் தள்ளி நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா தான் நமக்கு அதிகமாக வந்து நமக்கு என்ன சொல்கிறோன்னா இப்போ வந்து 4ஆம் நம்பர் மேலே வந்து பாருங்கள் 3க்கு 3 திரும்ப கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அது மாதிரி 3க்கு 3 திரும்ப கொடுக்குறாங்கன்னா அப்போ மறுபடியும் என்ன கொடுத்துருக்காங்க, கீழே வந்து பாருங்கள் நமக்கு 3க்கு 8 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேலே பாருங்கள் 93 900 இங்கே பாருங்கள் 933க்குன்னு ஒரு கணக்கு வச்சு 933க்கும் 3ஆம் நம்பர் மேட்ச் பண்ணிவிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 035க்கும் அடுத்தது நம்ம 831ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு எப்படி பார்த்தாலும் இந்த 3ஆம் நம்பர் தொடர்ச்சி கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் பெனிஃபிட்டாகவே இருக்கும். அப்போ 3ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருங்கிற இந்த மெத்தடு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். எப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு இப்போ 7ஆம் நம்பர் வருதுன்னு வச்சுங்களேன், இப்போ 3ஆம் நம்பர் வருதுன்னு வச்சுங்களேன், 3க்கு 4 ஒரு நம்பர் தள்ளி ஒரு சான்ஸ். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 7 7னா நமக்கு டோட்டலாக 3ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் 7 நம்பர் தானே. நம்ம எப்போயுமே அப்படி தானே கொடுப்போம். 3க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அந்த கணக்கில் மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் நமக்கு இங்கே 5ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் தள்ளி ஆடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும், 6க்கு 5ன்னு ஆடிடுவாங்க. 6க்கு 5ன்னு என்னங்க புரியல அப்படின்னா இன்றைக்கி ஆடப்பட்ட நம்பர் என்ன, 680 இல்லையா? 680ல் ஒரு நம்பர் தள்ளினா 5ஆம் நம்பர். இப்போ 8ஆம் நம்பருக்கு ஒரு நம்பர் தள்ளினா நமக்கு என்ன கொடுப்போம், 8ஆம் நம்பருக்கு ஃபேவரபுளாக 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். ஒன்று வந்தால் திரும்ப வந்து ஒரு நம்பர் தள்ளி இந்த 6க்கு 5ங்கிற நம்பர் ஆடணும். அப்படி இல்லை டோட்டலாக இது ஆடலை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அடுத்தது நமக்கு 8க்கு 2 8க்கு 5ங்கிற இந்த நம்பரை ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி நம்ம கணக்கு கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நமக்கு எதுக்காக வந்து இன்றைக்கான ட்ராவை நம்ம எடுத்துகிட்டு வரோம்னா இன்றைக்கான ட்ராவில் தான் நமக்கு மேட்ச் பண்ணுவாங்க. ஒரே மாதிரி 3 ட்ராவும் அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி அடிக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. எப்பயுமே அது அப்படி தான். டியரை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் பெனிஃபிட்டாக ஆடுவாங்க. அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா 1க்கு 3ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. 1ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் 3ஆம் நம்பர் மேட்ச் ஆயிரும் இல்லையா? பட் அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி ஆல் போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இதில் வந்து நமக்கு 5ஆம் நம்பர் சூப்பராக வரும், ரொம்ப பெனிஃபிட்டு. 3ஆம் நம்பர் வரும், 6ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும், 2ஆம் நம்பர் வரும். இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.